ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா பூச்செடியில் நிறைய மொட்டு வர்றதுக்கு பூக்கள் பூக்கணுன்னா அப்பப்போ நம்ம கரெக்டாக கொடுக்க வேண்டிய எருவு என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், தளிர் வந்திருக்கு. இது பாருங்க, தளிர் வந்திருக்கு, புது தளிர் வந்திருக்கு. இங்கேயும் தளிர் வந்து மொட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எரு கொடுத்துன்னு இருக்கோம். அதாவது வெஜிடபிள் வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல் தண்ணி, வெங்காயம் தோல் தண்ணி, இந்த மாதிரிலாம் நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம் மாற்றி மாற்றி. அதே சமயத்தில் நம்ம வந்து கேவுரு மாவு தண்ணி கூட நம்ம கொடுத்துருக்குறோம். களி செஞ்சது கூட நம்ம ஒரு 2 ஸ்பூனு ஒரு ஸ்பூனு கலந்து நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த டைமில் நம்ம இந்த பிளான்ட்டுக்கு கொடுத்துருக்குறேன் பாருங்க. அது போல் எல்லா ரோஸ் பிளான்ட்டுக்கும் நீங்கள் களியெல்லாம் செஞ்சு கேவுரு மாவில் கொடுக்கலாம். அதாவது களி செய்யணும்னு ஒன்றும் இல்லை. கேவுரு மாவில் ஒரு 2 ஸ்பூன் கேவுரு மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 4 கிளாஸ் வாட்ரு, பிளெயின் வாட்ரு, ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ தயிர் ஊற்றிட்டு நல்லா புளிக்க வச்சிடணும். 3 டேஸ் கழித்து நம்ம செடி குத்தலாம். நீங்கள் எவ்வளோ புளிக்க வைக்கிறீங்களோ அந்த கேவுரு மாவு ரொம்ப நல்லது. இதில் எல்லா எருவும் கொடுத்ததுக்கப்புறம் கூட நான் கேவுரு மாவெல்லாம் நம்ம களியெல்லாம் கலந்து தண்ணியில் ஊற்றிருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம இந்த எருவெல்லாம் கொடுத்துருக்குறோன்னு சொல்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், மொட்டெல்லாம் வந்திருக்கு. மொட்டு நல்லா வருது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது மொட்டு. இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மொட்டு. இங்கேயே வருது பாருங்க. அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்க வேண்டிய எருவெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தால் மாற்றி மாற்றி கொடுங்க. ஆனால் கரெக்டாக கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுன்றது வந்து காஞ்ச சாணம் போடணும். அதாவது மக்கன் எருவு, கவுடங்கு. ஏன்னா இது கண்டிப்பாக அப்பப்போ நீங்கள் சாயலுக்குள்ளே சேர்க்கணும். சில பேருக்கு இது கவுடங்கெல்லாம் கிடைக்காது. அந்த சமயத்தில் நீங்கள் வெரைட்டி கூட யூஸ் பண்ணலாம். வெரைட்டியெல்லாம் கூட கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல் இதெல்லாம் கூட போட்டுக்கின்னு வரலாம். ஆனால் இந்த எரு போட்டால் கூட நான் அதெல்லாம் சேர்ப்பேன், வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல்லாம். இது எப்படியாவது நீங்கள் வீட்டில் வச்சுக்கணும் எப்போவுமே ரோஜா செடி வளர்க்கும் போது. ஏன்னா இந்த மாதிரி சாணம் இல்லாமல் போடக்கூடாது. நீங்கள் வந்து வெரைட்டி கூட கொஞ்சமாக ஒரு பாட்டுக்கு வந்து பாதி வெரைட்டி நீங்கள் தூள் பண்ணிவிட்டு போடணும். அது கோவில்கிட்டெல்லாம் விற்கும். அந்த சமயத்தில் நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா தொலைவு கோவிலாண்டெல்லாம் விற்கும் வெரைட்டி. அந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணலாம். பாதி வெரைட்டி போதும். இல்லை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாயலுக்குள்ளே நாங்கள் போடுறோம் அப்படின்னா நீங்கள் கால் பங்கு நல்லா தூள் பண்ணிவிட்டு போடலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு அப்படியே போட்டுக்கிட்டே வந்து எப்போவுமே கொடுக்குற மாதிரி நம்ம எருவில் வெஜிடபிள் வேஸ்ட்டு இந்த மாதிரி வந்து சாயலுக்குள்ளே வைக்கிறதோ இல்லை கம்போஸ்ட் பண்ணி வைக்கிறதோ கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு வந்து கவுடங்கு வந்து போடணும். கூடவே நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சின்ன வெங்காயம் தோல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நிறைய பூ வரும். பாருங்கள், நிறைய சின்ன வெங்காயம் தோல் கிடச்சுன்னா நீங்கள் செஞ்சிங்கன்னா போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா பட்டன் ரோஸு இதெல்லாம் வந்து நல்லா வரும். போட்டுட்டு நீங்கள் டீ தூள் போடணும் கூடவே. டீ தூள் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால நான் வெறும் வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டுமே தோல் வந்து போடுறேன், ஸ்ப்ரிங் ஆனியன். இந்த மாதிரி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பிளான்ட்டு. நீங்கள் போட்டுட்டு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நீங்கள் இது போல் சின்ன வெங்காயம் தூள் போடுறீங்க, கூடவே வந்து காஃபி பவுட்ரோ இல்லை டீ தூளோ போட்டுட்டு அதுக்கப்புறம் டெய்லி தண்ணி விட்டால் கூட rose plant பார்க்கறதுக்கு நல்லா தளிர் வரும், நிறைய மொட்டு வைக்கும். இப்போது இந்த மாதிரி சாயில் நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெங்காயம் தோல் போட்டுட்டு நான் இப்போது இது வந்து நீங்கள் வந்து எந்த எரு போடும்போதுன்னு இல்லை, இது ஒரு டைம் போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மந்த்லி ஒன்ஸோ இல்லை 2 மந்த்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் சாணம்லாம் சொல்கிறேன் நான். இது வந்து மக்க வச்சுட்டு இல்லை காய வச்சுட்டு எப்படி வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து புதுசு கூட காய வச்சுட்டு போட்டிருக்கேன், அதெல்லாம் எதுவும் செய்யாது. ஏன்னா பச்சை சாணி போட்டால் தான் அது கூட வெயிலில் அந்த காலத்துலலாம் பச்சை சாணமே சைடில் வந்து இந்த மாதிரி தண்டு இங்கே இருக்குதுன்னா மெயின் ஸ்டெம்மு சைடில் இப்படி வச்சுடுவாங்க. எதுக்காக அந்த மாதிரி பச்சை சாணம் செடிக்கு வைக்கிறாங்கன்னா மழை டைமில் வைக்கக்கூடாது, வெயில் டைமில் தான் வைப்பாங்க. பச்சை சாணி அந்த மாதிரி சைடில் வைக்கிறாங்கனாக்கா அந்த சில்னஸ் இருக்குன்றதுக்காக. அது அப்படியே மக்கி பாட்குள்ளேயே மழை காலம் வர சமயத்தில் அந்த பிளான்ட்டு நல்லாவே இருக்கும். அதுக்காக பாருங்க, இந்த பிளான்ட்டுக்கும் நான் போடுறேன். ரோஸ் பிளான்ட்டுக்கு 2 ரோஜாக்கு, அதாவது ஒரு பிடி 2 பிடி அளவுக்கு நீங்கள் போடலாம் ஒரு பிளான்ட்டுக்கு. ஸ்பூன் கணக்கு பெரிய ஸ்பூனில் போடுறேன்னா நீங்கள் ஒரு பிளான்ட்டுக்கு 6 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். அதே சமயத்தில் இப்போ நம்ம இந்த மாதிரி எருவெலாம் கொடுக்குறோம், சரியில்லாத இலை பிரான்ச்சஸ், அதாவது இந்த பிரான்ச்சஸில் வந்து மொட்டு வராது இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த தளிர் போட்டு மொட்டு வரும். பழுத்து போன இலை, சப்போஸ் ரொம்ப ரோஜா செடி பழுக்குதுன்னா கூட நீங்கள் கருவேப்பிலை சேர்த்தே போடலாம். இப்போ தண்ணி நம்ம விடணும். ஏன்னா இந்த சாணம்லாம் நீங்கள் கவுடங் போட்டிங்கன்னா காஞ்சதோ இல்லை மக்கந்தோ எது வந்தாலும் போட்டிங்கன்னா தண்ணி விடணும். நல்லா தரவை 2 டேஸ் நல்லா கரெக்டாக தண்ணி விடணும். இல்லைன்னா ஹீட் ஆகும் பிளான்ட்டுக்கு. அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி போட்டுட்டு தண்ணி தெளிச்சுட்டு மேலுக்கும் தண்ணி தெளிக்கணும். சப்போஸ் மண்புழு எருவு இது மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாட்டு சாணத்தோடையே நீங்கள் அந்த வெர்மி கம்போஸ்ட் கூட கொடுக்கலாம். மண்புழு எருவு நிறைய மண்புழு வந்து உள்ளே நிறைய ஃபார்ம் ஆகும். நிறைய மண்புழு வரணுன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம் சேர்த்து. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.